போட்ட பீடம்
போட்ட வீடா
மண்ணால போட்ட பீடம்
போட்ட வீடா
கையினை போட்ட பீடம்
வீடா
அந்த மண்டை உருட்டி பாகுதையா.
போட்ட வீடா
ஏ கல்லால போட்ட பீடம்
போட்ட வீடா
கண்ண உருட்டி பாக்குதையா. ஏ வெண்கலத்தால் போட்ட பீடம் வெண்கலத்தால் போட்ட பீடம்
பாக்குறையா போட்ட வீடா போட்ட வீடா
அதுவோ வெறி கொண்டு ஆடுதையா.
போட்ட வீடா
சுடல சாமியுமே ஆடுவாரா, ஏ சந்தனத்தை பூசுவாரா, ஒரு செவ்வரளி மாலை போட்டு
ஆடுவாரா போசுவாரா மாலை
ஆடுவாரா, சுடலை பாடுவாரா.
ஆடுவாரா.
மாயாண்டி சுடலை இசை ஆடுகிறார், ஆவாளி போடுகின்றார்.
போடுறாரு போடுறாரு.
எப்பா எப்பா எப்பா, ஏ நிறுத்துங்கப்பா.
ஏன் நிறுத்து நிறுத்தப்பா,
உங்க கொடையில என்னப்பா இப்படி உப்பும் இல்லாம உரப்பும் இல்லாம சவ சப்புன்னு இருக்கப்பா.
சப்புனு கிடக்கு. ஆமா,
மாயாண்டி சுடலைக்கு வில் அடிக்கணும், மேல தாளம் முழங்கணும், மணி மகுடம் தட்ட வேண்டும்.
என்ன என்ன? சரி, தட்டணும் தட்டணுமே.
அப்படி கொடை கொடுத்தாதான் மாயாண்டி மனம் குளிர்ந்து மாணிக்க கையிலை விட்டு பூலோகம் போவேன் என்று மாயாண்டி சுடலையா, ஏ சுடலையா, அவர அருள்வாக்கு சொல்லுவாரா.
ஆமா, போவேன் போவேன். அப்போ ஐயா ஐயா. ஐயா.
மாயாண்டி சுடலை ஈசன் வில்லடிக்கணும், மேலதாளம் முழங்கணும், மணி மகுடம் தட்ட வேணும் என்று அருள் வாக்கு கேட்கின்றான்.
ஆமா, கேட்கிறார்.
மாயாண்டிக்கு இந்த பூலோகத்துல வில்லடிக்கணும்னா நம்ம போய் அடிச்சிடலாம்.
ஆமா, நம்ம தாத்தா இருக்காவல்ல.
கைலாசத்துல யார் போய் அடிக்க? தாத்தா வச்சு அடிக்க சொல்லலாமா?
ஆமா,
அடியாட்கள் ஒண்ணும் இல்லையே.
ஆள் போயிட்டு.
அதெல்லாம் ஏகப்பட்டவர் மேல போயிட்டாங்க ஆட்கள்.
ஆமா,
ஆதி வெள்ளி கையிலே ஆண்டவன் மாயாண்டி சுடலைக்கு வில்லடிக்க வேணுமென்றோ.
ஆமா சுவாமி.
மாமாவாகிய கண்ணன் தான் அண்ணாவி.
அப்படி.
ஆதி மூல கணபதி குடம் போட, நாரதர் உடுக்கு போட,
குடம் போட, ஆமா,
தும்பிரிதர் தாளம் போட, நந்தி தேவன் கட்டையடிக்க.
தாளம் போட, கட்டை இடிக்க.
ஆமா, 9 நவ கிரகங்களை வில்மணியாக கோர்த்து, ஆதி சேடனை வடமாக பிடித்து, ஆதி வெள்ளி கையிலே ஆண்டவன் கருத்த பாண்டி மாயாண்டி சுடலைக்கு
சரி. கோர்த்து, ஆமா, ஆமோ.
எங்க மாயவனாகிய கோபாலக்கண்ணன் எப்படி வில்லு பாடுகிறாரானா, வேலை நல்ல வேலை ஐயா, ஏ சுடல ஐயா.
சுடலையா.